சாரெப்தா என்ற சிறிய வீட்டில் ஒவ்வொரு காலையிலும் ஒரு அதிசயம் நடந்தது. சூரியன் உதயிப்பதற்கு முன், பறவைகள் பாடத் தொடங்குவதற்கு முன், விதவை மெதுவாக வீட்டின் மூலையில் நடந்து செல்வாள். அங்கே மாவுக் குடுவையும் எண்ணெய் குடுவையும் இருந்தன. ஒவ்வொரு தடவையும் அவள் அவற்றைத் தொடும்போது அவளது விரல்கள் சிறிது நடுங்கும். ஏனென்றால் தினமும் ஒவ்வொரு நாளும் அந்த அதிசயம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அவள் மாவுக் குடுவையை உயர்த்துவாள். அது கனமாக இருக்கும். மற்றொரு ரொட்டிக்குத் தகுந்த அளவு மாவு இருந்தது. அவள் எண்ணெய் குடுவையைச் சாய்த்தாள். ஒரு மென்மையான அமைதியான எண்ணெய் ஓட்டம் பாத்திரத்தில் விழும். அதிகமில்லை, குறையுமில்லை. அளவிற்கு சரியாக. வாழ்வதற்கு போதுமானது. நம்பிக்கை கொள்ளப் போதுமானது. அவர்களை தேவன் ஒருபோதும் மறக்கவில்லை என்பதை நினைவூட்டப் போதுமானது. விதவையின் மகன் ஒவ்வொரு காலையிலும் சுட்ட ரொட்டியின் சூடான மணத்தில் விழித்தெழுவான். ஒரு காலத்தில் பலவீனமாக இருந்த அவன் சிரிப்பு இப்போது வீட்டை முழுவதும் ஒளி போல நிரப்பியது. எலியா ஒவ்வொரு விடியலும் பிரார்த்தனை செய்வார். கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி, நன்றி ஆண்டவரே என்று மெதுவாகச் சொல்வார். நீ ஒருபோதும் தோல்வியுறமாட்டாய். வறட்சியிலும் அல்ல, பட்டினியிலும் அல்ல, பயத்திலும் அல்ல. அந்த அதிசயம் எளிமையானது. ஆனால் அது வீட்டை முழுவதையும் கருணையின் போர்வை போல போர்த்தியது. நாள் கடந்த நாள், வாரம் கடந்த வாரம் மா குறையாமல் இருந்தது. எண்ணெய் வற்றாமல் இருந்தது. வெளியில் வறட்சி கொந்தளித்துக் கொண்டிருந்தாலும் அவர்களுடைய வீட்டிற்குள் தேவன் கொடுக்கும் வரங்கள் ஒருபோதும் நின்றுவிடவில்லை. ஒரு காலையில் விதவை ஒரு அயல் பெண்ணை பார்த்தாள். தன் குழந்தையை கையில் ஏந்தியவள். இருவரும் பட்டினியால் மெலிந்திருந்தனர். விதவை தயங்கினாள். அவள் மாவுக் குடுவையை பார்த்தாள். எண்ணெய் குடுவையைப் பார்த்தாள். அடுப்புக்குத் தயாராக இருந்த சிறிய மாவுத் துண்டை பார்த்தாள். இது போதுமா என்ற குழப்பம் மனதில் தோன்றியது. அவள் இதயம் மெதுவாக சொன்னது, தினமும் தேவன் விசுவாசமாக இருந்தார். அவள் ஒரு சூடான ரொட்டி வைத்து சிறிய தட்டுடன் வெளியே வந்தாள். உங்களுக்காக என்று மெதுவாகச் சொன்னாள். அயலாரின் கண்கள் பெரிதாயின. கண்ணீர் நிரம்பியது. உனக்கு உனக்கே போதவில்லை, எப்படி எங்களுக்கு கொடுக்கிறாய்? விதவை புன்னகைத்தாள். என்னிடம் முன்பு குறைவாக இருந்தது. ஆனால் தேவன் அதை போதுமானதாக ஆக்குகிறார். எலியா கதவின் அருகில் நின்று இதைக் கண்டு அவரது இதயம் நன்றியால் நிரம்பியது. விதவை உள்ளே திரும்பியதும் அவள் மீண்டும் மாவுக் குடுவையை செக் செய்தாள். பின் அதிர்ச்சி நிறைந்த மூச்சை விட்டாள். மேலும் மா, மேலும் எண்ணெய். வானம் புன்னகைத்து சொல்வது போல் இருந்தது. நீ என்னை விட அதிகம் கொடுக்க முடியாது.
அந்த இரவில் குடும்பம் எல்லோரும் சூடான மென்மையான ரொட்டியைச் சேர்ந்து உண்டனர். எண்ணெய் விளக்கின் பொன் நிற ஒளி சுவற்றில் ஆடியது. விதவை தனது மகனை அணைத்துக் கொண்டாள். மகன் அவள் பக்கத்தில் சாய்ந்து நிறைவுடனும் அமைதியுடனும் இருந்தான். எலியா கதைகளைச் சொன்னார். ஆபிரகாமின் விசுவாசத்தைப் பற்றி, மோசேயின் செங்கடல் கடத்தலைப் பற்றி, தேவன் மக்களின் அழுகையை மீண்டும் மீண்டும் கேட்டு உதவியது பற்றி. தேவன் உன்னை காண்கிறார், எலியா மெதுவாகச் சொன்னார். உன் ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு பயத்தையும், ஒவ்வொரு காலியான குடுவையையும் அவர் காண்கிறார். நீ செய்ய முடியாததை அவர் நிரப்புகிறார். விதவை மெதுவாக ஒளிரும் மாவுக் குடுவையை நோக்கிப் பார்த்தாள். அவளது கண்களில் கண்ணீர் வழிந்தது. இந்த முறை துக்கத்தால் அல்ல, நன்றியால். வாரங்கள் மாதங்களானது. ஆனால் அதிசயம் ஒருபோதும் நிற்கவில்லை. மா பின்னால் மா, ரொட்டி பின்னால் ரொட்டி, நாள் பின்னால் நாள். வறட்சியிலும் பசியிலும் பயத்திலும் அமைதியான அதிசயம் தொடர்ந்து பதிலளித்தது. தேவன் கொடுக்கிறார். தேவன் நினைவில் வைத்திருக்கிறார். தேவன் ஒருபோதும் குறைவதில்லை. அந்த உலர்ந்த நிலத்தின் நடுவில் இருக்கும் அந்த சிறிய வீட்டில ஒரு விதவை, ஒரு குழந்தை மற்றும் ஒரு தீர்க்கதரிசி தினந்தோறும் கிருபையில் சூழப்பட்டு வாழ்ந்தனர். அவர்கள் உண்டது ரொட்டியால் மட்டுமல்ல, நம்பிக்கையாலும். காலியாகத் தோன்றும் இடங்களையும் தேவன் மீண்டும் மீண்டும் நிரப்ப முடியும். இனிய இரவு குட்டியே. தேவனை நம்புகிறவர்களுக்கு அவரின் அதிசயங்கள் ஒருபோதும் குறையாது என்பதை நினைத்து அமைதியாக உறங்குவாயாக.